ஓபிஎஸ் அணியில் இணையும் அதிமுகவின் முக்கிய தலைவர். நண்பர்கள், நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதிமுக கூட்டணி, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு அதிமுக பாஜக கூட்டணி என்பது உறுதியாகிவிட்டது. பாஜக கூட்டணியில் தான் ஓபிஎஸ் இருக்கிறார், அதாவது தேசிய ஜனநாயக கூட்டணியில் தான் ஓபிஎஸ் இருக்கிறார். அப்போ அதிமுக, ஓபிஎஸ், டிடிவி தினகரன் போன்றவர்கள் எல்லாம் ஒரே கூட்டணியில் தான் வரப்போகிறார்கள், அனைவரும் ஒன்றிணைய போகிறார்கள் அப்படிங்கிற செய்திகள் எல்லாம் ஒரு புறத்திலே வெளியாகி கொண்டிருக்கிறது. இருந்த போதிலுமே அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமி, அதாவது பொதுச்செயலாளர் கூடிய எடப்பாடி பழனிசாமி இன்று வரைக்கும் எந்த விதமான அறிவிப்புகளையும் கொடுக்காமல் இருந்து கொண்டிருக்கிறார். இப்படிப்பட்ட ஒரு சூழலில் எடப்பாடி பழனிசாமியின் மீது அதிருப்தி இருக்கக்கூடிய நபர்கள் தற்போது ஓபிஎஸ்ஐ நாடி இருக்கிறார்கள் அப்படிங்கிற செய்திகள் என்பது வெளியாகிக் கொண்டு, அதில் முக்கியமான நபராக நமது ஜெயக்குமார் அவர்கள் கூட பெயர் வருவதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி தகவல் தான் தற்போது வெளியாகி கொண்டிருக்கிறது அப்படின்னே கூட. இப்ப அதிமுகவிலே அதிமுக பாஜக கூட்டணி அமைந்ததற்கு ஜெயக்குமாருக்கு சுத்தமா பிடிக்கல. அதுக்கு தான் வந்து மாநிலங்களவை தொகுதி எம்பி சீட் தருகிறோம் அப்படி அவரது வாயை அடைத்தது அதிமுக. இப்ப கடைசியாக அவரையும் கைவிட்டு விட்டது எடப்பாடி பழனிசாமியின் தலைமையில் இருக்கக்கூடிய அதிமுக. அதன் காரணமாக தலைமையின் மீது கடும் கோபத்திலே நமது ஜெயக்குமார் அவர்கள் இருக்கிறார். அது மட்டுமல்லாமல் அதிமுக இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான தலைவர் திடீரென அக்கட்சியை விட்டு விலகி எடப்பாடி பழனிசாமிக்கு சற்று சறுக்கலாகத்தான் பார்க்கப்படுகிறது அப்படின்னே கூட. அதாவது தமிழ்நாட்டில் அடுத்த ஆண்டு சட்டமன்றத்தில் நடைபெற இருக்கிறது. அதனை ஒட்டி அரசியல் கட்சிகள் தேர்தல் பணிகளை தீவிரப்படுத்தியிருக்காங்க. இந்த நிலையில்தான் தென் மாவட்டங்களை குறிவைத்து அதிமுக பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமி புதிய வியூகங்கள் ஒன்று வைத்து வகுத்தார். மதுரை மேற்கு மாவட்ட இளைஞர் பாசறை செயலாளர் ஆர்யா அக்கட்சியிலிருந்து விலகி கடந்த இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டிலிருந்து இவர் அதிமுகவில் தீவிரமாக பணியாற்றி இருக்கிறார் அப்படின்னே கூட சொல். அதிமுகவிலிருந்து விலகிய ஆர்யா முன்னாள் அமைச்சர் ஆர் பி உதயகுமாருக்கு மிகவும் நெருக்கமானவர் என்று கூறப்படுகிறது. மேலும் சொந்த காரணங்களுக்காக அதிமுகவிலிருந்து விலகுவதாக எடப்பாடி பழனிசாமி மற்றும் ஆர் பி உதயகுமாருக்கு தனித்தனியாக கடிதங்களும் எழுதி அனுப்பியிருக்கிறார். கட்சியில் தீவிரமாக பணியாற்றும் நிர்வாகிகள் அடுத்தடுத்து விலகுவதால் எடப்பாடி பழனிசாமி தரப்பு தற்போது அதிர்ச்சியில் இருக்கிறது அப்படிங்கிற செய்திகள் என்பது வெளியாகி இருக்கிறது. அப்ப அதிமுக இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான தலைவர் இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டிலிருந்து இன்று வரைக்குமே அதிமுகவிற்கு தீவிரமாக வேலை பார்த்துக் கொண்டிருக்கிறார். அப்படிப்பட்ட நபர் நான் என்னுடைய சொந்த காரணங்களுக்காண்டி விலகிக் கொள்கிறேன் அப்படிங்கிற அறிவிப்பு கொடுத்திருக்கிறார். அவர் அநேகம் ஓபிஎஸ் அணியில் இணையக்கூவதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் என்பது இருக்கிறதா அல்லது மாற்று கட்சியில் இணைய போகிறாரா? ஓபிஎஸ் அணியில் இணைவதற்குத்தான் அதிகப்படியான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி செய்திகள் எல்லாம் வெளியாகி கொண்டிருக்கிறது. இது எப்படி இருந்தாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்றத்தில் என்பது ஓபிஎஸ், டிடிவி தினகரன், அதிமுக பிளஸ் பாஜக போன்ற கட்சிகள் எல்லாம் ஒரே கூட்டணியில் தான் வரப்போகிறது அப்படின்னே கூட சொல்லலாம். அப்படி ஒரே கூட்டணியில் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டால் எடப்பாடி பழனிசாமியால் ஓபிஎஸ்ஸையும் சரி டிடிவி தினகரனையும் சரி அதாவது எதிர்த்து பேசுவதற்கு வாய்ப்புகள் என்பது கிடையாது அப்படின்னே கூட சொல்லலாம். பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.